டக்கு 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 குண்டா குச்சச்சி குச்சச்சி கரங்க எதை சாப்பிட்டு விழுந்துப் போயி இந்த வீட்ல யாருமே காணومه ஏ இந்த சட்டுக்கு வந்து பாயி விழுந்துப் போயி இங்க யூர் பாற கைடாப்டி கைடாப்டி விழுப்டி விழுப்டி வந்து விழுப்டி நல்ல கை பண்ணு கை பண்ணு கை பண்ணா பாருங்க ஏய் யாரா ஏய் ஏசி மாத்தறத வந்து அது வந்து அது வந்து தெரியல என்ன பண்ணுவாரு ஆயிடுச்சு அந்த வீட்டுக்காரன் எந்த வீட்டுல எந்த வீட்டுல இருந்து அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யார் அய்யோ ஐயோ